நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது அரசு பள்ளிகள்ல இடைநிலை ஆசிரியராக செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக பணியாற்றுவதற்கான அருமையான வாய்ப்பு. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ இன்றைய நாள்ல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பகுதியானது டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான், டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல second grade teachers appointment exam paper 1க்கான schedule ஆனது வந்து பாத்தீங்கன்னா டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்திருந்தாங்க. சோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல். அது மட்டும் இல்லாம இந்த second grade teachers appointment exam இதற்கான நோட்டிபிகேஷன் எப்ப இருக்கும், இதற்கான காலி பணியிடங்கள் எவ்வளவு, இதற்கான சிலபஸ் என்ன, இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, இந்த எக்ஸாம் பேட்டர்னுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், A to Z எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அரசு பள்ளிகள்ல இந்த 2024ஆம் ஆண்டு நான் ஒரு இடைநிலை ஆசிரியராக பணியாற்றணும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இங்க சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்ற பட்சத்துல இந்த 2024ல நம்மளும் என்ன செய்யலாம், ஒரு இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பானது இருக்கும். முதல்ல இந்த second grade teachers appointment exam paper 1 சொல்லும் பொழுது டிஆர்பியின் சார்பாக இதற்கான நோட்டிபிகேஷன் எப்ப இருக்கும் பாத்தீங்கன்னா ஜனவரி 2024. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 11. கரெக்டா பார்த்தோம்னா இனி ஒரு 20 நாள் இருக்கு. இந்த 20 நாட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நோட்டிபிகேஷன் ஆனது இருக்கும், second grade teachers appointment exam. ஏன்னா நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம டிஆர்பியில நம்ம ஹெல்ப்லைன்ல கேட்கும் பொழுதுமே முதல் தேர்வாக உங்களுக்கு நடத்தக்கூடிய தேர்வானது இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ங்கிறதான். இதனுடைய நோட்டிபிகேஷன் ஜனவரின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எக்ஸாம் எப்ப இருக்கும், டென்டேட்டிவ் பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஏப்ரல் 2024ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஜனவரிங்கிறது பிப்ரவரி, மார்ச், கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதங்கள் தான். அதிகபட்சமா பார்த்தோம்னா ஒரு 2.5 மாதம் தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த 2.5 மாதத்துல நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிற தகவலை இங்க சொல்ல போறோம். எந்த அளவுக்கு நம்ம விழிப்பா இருக்கணுங்கிறதையும் ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நோட்டிபிகேஷன் எக்ஸாம் டேட் இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஜனவரியில நோட்டிபிகேஷன், ஏப்ரல்ல இதற்கான எக்ஸாம் இருக்குங்கிறது. இதற்கான காலி பணியிடங்கள் எவ்வளவு, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 1000 காலி பணியிடங்கள்னு சொன்னாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜிஓ போட்டு 1500 இன்க்ரீஸ் ஆயிருந்தாங்க. இந்த ஆனுவல் பிளான் படி வந்து பாத்தீங்கன்னா 1766 காலி பணியிடங்களானது 1766 ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான எக்ஸாம இதை சொல்றாங்க. நோட்டிபிகேஷன் அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கலாம், சரிங்களா? ஸோ குறைவதற்கு வாய்ப்பு இராது, அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில 1766 காலி பணியிடங்கள். ஸோ இந்த தேர்வை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது DTEd, diploma teacher education, DTEd முடிச்சு பேப்பர் 1, சரிங்களா? பேப்பர் 1ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடைந்த ஆசிரியர்கள், டிஎன்டிஇடில வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 1ல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் கரெக்டா 2012ல இருந்து, 2012ல யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வேலைக்கு போயிருப்பாங்க. இருப்பினும் 2012ல இருந்து தற்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய 2023 வரைக்கும் இருக்கக்கூடிய நடைபெற்ற இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000த்துல இருந்து 65,000 ஆசிரியர்கள் இருப்பார்கள் என்பது ஒரு கணக்காக கூறப்படுகிறது. அப்ப இதனுடைய போட்டி சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், ஒரு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா 25 ஆசிரியர்கள் இங்கக்கூடிய கான்செப்ட் தான், சரிங்களா? ஒரு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது வந்து 25 ஆசிரியர்கள் போட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்குது. ஸோ அதற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய எக்ஸாம் பேட்டர்னை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதுல நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது. அப்ப உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்தாச்சு, எப்ப என்ன ஏதுன்னு காலி பணியிடங்கள், இது யாரெல்லாம் எழுதலாம், தகுதி தேர்வுல வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் மட்டுமே எழுத முடியும்னு சொல்லியாச்சு. அப்ப இதற்கான சிலபஸ், எக்ஸாம் பேட்டர்ன், ஸோ இதை நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இதற்கான இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வெரி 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 இம்பார்ட்டன்ஸான நியூஸ். இதற்கான சிலபஸ் என்ன, இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடர்பாடு, மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கக்கூடியது. இந்த second grade teachers appointment exam SGT paper 1 நம்ம எடுத்துக்கிற பொழுது இதற்கான சிலபஸ் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து, சரிங்களா, நம்ம 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு தான், சரிங்களா? ஸ்கூல் புக்கு உங்களுக்கு தமிழ்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையுமே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண மாதிரி இருக்கு. இதுதான் இதற்கான சிலபஸ். தமிழ்ல ஆரம்பிச்சு சோசியல் சயின்ஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அப்ப 11th and 12th நம்ம பார்க்கணுமா ஆன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கண்டென்ட், சரிங்களா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழாக இருக்கட்டும், அதே மாதிரி இங்கிலீஷா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், சயின்ஸா இருக்கட்டும், சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், இதனுடைய கண்டென்ட் 11th 12thல இருந்தா அதை நம்ம என்ன செய்யணும், கம்பல்சரி படிச்சு ஆகணும். இதுதான் இதற்கான சிலபஸாக இருக்கக்கூடியது.
எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னு சொல்லும் பொழுது 150 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கேட்பாங்க. அதே மாதிரி 30 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி இருக்கக்கூடியது. ஸோ இதற்கு நம்ம தமிழையே நம்ம படிச்சிருவோம் அப்படிங்கிற கட்டாய தேர்வுக்கு என்ன நம்ம தனியா படிக்க வேண்டியதுல அந்த தமிழ்லயே உங்களுக்கு வந்துடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 வினாக்கள்ங்கிறது உங்களுக்கு பேப்பர் 1க்கான மேஜராக இருக்கக்கூடிய கொஸ்டின். பார்ட் பியா கேட்கக்கூடியது. பார்ட் 1 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்றாங்க, தமிழ்ல இருந்து ஸோ உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி காமனா இருக்கக்கூடிய சிலபஸ் தான். பேப்பர் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா 30 வினாக்கள் பார்ட் 1ல கேட்பாங்க. இந்த 30 வினாக்கள்ல 50 மதிப்பெண், நம்ம 20 மதிப்பெண் எடுக்கணுங்கிறதா தமிழ் எலிஜிபிலிட்டியோட நியதி. இதே மாதிரி பேப்பர் 1 150 வினாங்கையில இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பேட்டர்ன், ஸோ எந்த ஒரு சப்ஜெக்டையுமே நம்ம ஒமிட் பண்ணாத அளவிற்கு தமிழ்ல எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 30 வினாக்கள் கேட்கிறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷை எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுக்கு என்ன செய்றாங்க, 30 வினாக்கள். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை எடுத்துக்கிற பட்சத்துல 30 வினாக்கள். சயின்ஸ்ல வந்து உங்களுக்கு என்ன செய்றாங்க, 30. அதே மாதிரி சோசியல், சரிங்களா, சோசியல் சயின்ஸ்ல 30. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 150 கொஸ்டின். ஸோ இந்த 150 கொஸ்டின்ல 100 பிளஸ்ங்கிறது நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கிறோம். இந்த 100 பிளஸ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இதுதான் உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன். தமிழ்ல 30, இங்கிலீஷ் 30, மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் எல்லா சப்ஜெக்ட்லயுமே நம்மளுக்கு 30 30 வினாக்கள் கேட்கக்கூடியது. ஸோ இதுல எதையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, ஒமிட் பண்ண முடியாது. ஒமிட் பண்ண முடியாத அளவிற்கு எல்லா சப்ஜெக்டுமே காமனா கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடியதை நம்ம ஃபுல்லா என்ன செய்யறோம், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ இது கான்செப்டாக இருக்கக்கூடியது. ஸோ இதை இப்ப இருந்தே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுதுதான் இந்த தேர்விற்கு இருக்கக்கூடிய நாட்கள் குறைவு. அதற்குள்ள நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுல ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா நம்ம எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும், அதற்கு என்னெல்லாம் நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா நம்ம என்ன செய்யணும், நம்ம எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எக்ஸாம் சிலபஸ் எதை படிக்கணும், ஸோ எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் எவ்வளவு மதிப்பெண் எடுக்கணும், அதற்கு எங்கெங்க நம்ம படிக்கணும், ஸோ அது மெயின். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா நம்ம 25 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஆன்சர் பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கணும்.
5 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா ஆன்சர் பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கணும்.
அப்ப 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இதெல்லாம் நம்ம பார்த்ததா தான் இருக்கு.
அப்ப
6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல A to Z, அட்டை டு அட்டை எல்லாமே நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிருக்கணும். ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா 11th அண்ட் 12th வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம், சரிங்களா? இலக்கணங்கிறது மிக மிக முக்கியமானது. ஸோ இதனுடைய கான்செப்ட் வரக்கூடியது. ஸோ இந்த இலக்கணத்தை நம்ம தெளிவா படிச்சிருக்கணும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம 6th to 10th இதற்கு நம்ம ஃபுல்லா பார்த்தாலே போதும். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்ல உங்களுக்கு என்ன செய்றாங்க, 30 கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ அந்த 30 கொஸ்டின்ல குறைந்தது 20 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டார்கெட்டா இருக்கணும். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 12th standard வரைக்கும் கம்பல்சரி 12th standard வரைக்கும் நம்ம இங்கிலீஷை ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும். இதுல குறிப்பாக கிராமருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி இருக்கக்கூடிய வொக்காபுலரி எல்லாமே உங்களுக்கு மிங்கிலா இருக்கனால ப்ரோஸ், சப்ளிமெண்டரி, போயம் இதை தவிர்த்துட்டு கிராமர், அதே மாதிரி ஒக்காபுலரி இதை ஃபுல்லாமே நம்ம 12th வரைக்கும் அப் டு 12th வரைக்கும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20 வினாக்கள்ங்கிறத இதை நம்ம நினைச்சணும் கான்செப்டா வச்சிருக்கணும். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 30 கொஸ்டின். இதுதான் நம்மளுக்கு டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. இதுலயுமே 20 வினாக்கள். அப்ப நம்ம 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th வரைக்கும் நீங்க பார்த்தாலே போதும் மேத்தமெட்டிக்ஸுக்கு. ஸோ இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல 30 கொஸ்டின் உங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது 25 கொஸ்டின் நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். 25 கொஸ்டின் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க என்ன செய்யணும், 10th standard 4th ஸ்டாண்டர்ட்லயே உங்களுக்கு இதனுடைய கண்டென்ட் ஆனது என்ன செஞ்சிருது, ஸ்டார்ட் ஆயிருது. அப்ப வந்து 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் ஒவ்வொரு லெசனுமே குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா 120 பாடங்கள் இதுல நான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கும். 120 பாடம். ஸோ அந்த 120 பாடத்தையுமே நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். அந்த அளவிற்கு கான்செப்ட் உள்ள பகுதி. அதே மாதிரி சயின்ஸுங்கிறது உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே நம்ம கம்பல்சரி படிச்சாகணும், எதையுமே ஒமிட் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அடுத்து சோசியல். இந்த சோசியல்ல பார்த்தோம்னா ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபின்னு இருக்கக்கூடியது. மொத்தம் 30 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா சோசியல்னா இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், 25 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும், வேற வழியே கிடையாது. 25 கொஸ்டின் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். இதுவுமே 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு 10th standard வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சோம், அட்டை உங்களுக்கு கண்டென்ட் 4thலயே ஆரம்பிச்சிருப்பாரு. இதுல நீங்க எடுத்துக்கிட்டாலுமே குறைந்தது 120 பாடங்கள் வரைக்கும் இதுலயுமே உங்களுக்கு வந்துரும். சோ இதுல குறிப்பாக 11th and 12th compulsory நம்ம படிச்சே ஆகணும். இதனுடைய கண்டென்ட் 11th and 12thல இருந்தே ஆகணும். குறிப்பா ஹிஸ்டரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி ரெண்டையுமே நீங்க படிச்சாகணும். மற்றது கூட நம்ம ஒமிட் பண்ணிட்டாலும் ஹிஸ்டரி பாலிட்டியை கம்பல்சரி படிச்சே ஆகணும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 11th and 12thல இதுல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நம்ம பார்த்தே ஆகணும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப குறைந்தது 120 பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 240 பாடங்கள் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கே நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அப்ப எந்த அளவிற்கு இதனுடைய கண்டென்ட் இருக்குதுங்கிறத நீங்க என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். சோ இதுல டோட்டலா பார்த்தோம்னா 150 கொஸ்டின். இந்த 150 கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா 135 கொஸ்டின் நம்மளுக்கு வருது. சரிங்களா? சாரி, 115 கொஸ்டின். சரிங்களா? 115. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டார்கெட் 110. சரிங்களா? நம்மளுடைய டார்கெட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும், 110 இருக்கணும். 110 இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சலாம், ஈஸியாக பணிக்கு சென்று விடலாம். இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த கான்செப்டை நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏரியா கொடுத்தாச்சு. தமிழ்ல 30 கொஸ்டின் 25 மார்க் எடுக்கணும், இங்கிலீஷ்ல 20, மேக்ஸ்ல 20, சயின்ஸ்ல 25, சோசியல் சயின்ஸ்ல 25. நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், இங்க வந்து உங்களுக்கு ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டோம், ஒரு டிராயிங் கொடுத்துட்டோம். இதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன் நம்ம கொண்டு போகணும். ஏன்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு அருமையான பணி. மழலை செல்வங்களுக்கு நம்ம பாடம் கற்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேஷனா பண்ணினாலே போதும், எளிமையாக என்ன செய்யலாம், வெற்றி அடையலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு என்ன, தமிழ்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ், தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், சோசியல் சயின்ஸ். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும். இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 4th இருந்து 10th வரைக்கும் இதை அட்டை டு அட்டை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிடணும். குறிப்பாக இலக்கண பகுதி. ஸோ இலக்கணத்தை வந்து பாத்தீங்கன்னா நல்லா நம்ம என்ன செய்யணும், இலக்கணத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செய்யுள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நம்ம ஃபுல்லா என்ன செய்யணும், ஒர்க் அவுட் பண்ணி பாத்துடணும். செய்யுள்ள வந்து பாத்தீங்கன்னா நல்லா கான்செப்டா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக எழுதணும். தேர்வுகள் நீங்க எந்த அளவுக்கு தேர்வுகள் எழுதுறோமோ அந்த அளவுக்கு தான் மதிப்பெண். நம்மளுடைய கவனம் என்பது இலக்கணத்தை உள்ளடக்கியதாக தான் இருக்க வேண்டும். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒகாபுலரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெரி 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 இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடியது. அதே மாதிரி கிராமர்லாம் குறைஞ்சது 15 கொஸ்டின் வரைக்கும் கிராமர்ல எதிர்பார்க்கலாம். அப்படிங்கிற இது ரெண்டு கான்செப்டையுமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். மேத்தமெட்டிக்ஸும் சேம் ப்ராசஸ் தான்.
சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடியதை அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, கின்ஸ் எடுத்து அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடம் இல்லாம முழுமையாக படித்து ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம என்ன செய்யணும், கொஸ்டின் அதிகமாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸையும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கான்செப்டை ஃபுல்லாமே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அண்ட் சொல்ற பட்சத்துல இதை முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் தான் தேர்வுகள் அதிகமாக எழுதணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லுமே எது இம்பார்ட்டன்ஸ்ங்கிறத பார்த்து அப்படியே நம்ம அதை என்ன செய்யணும், குறிப்படுத்தணும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழா இருக்கட்டும் இங்கிலீஷா இருக்கட்டும் இதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாம கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின் பேங்க்ங்கிறது உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தமிழ்லையும், அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் 660 சம் வந்து பாத்தீங்கன்னா வித் சொல்யூஷனோட. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கும் போது சயின்ஸ்ல குறைந்தது 20,000 வினா விடைகள், சோசியல் சயின்ஸ்ல குறைந்தது 16,000 வினா விடைகள். ஸோ இந்த கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான கொஸ்டின் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி ஒவ்வொரு பாடம் வாரியாக நீங்க அதை அப்படியே முழுமையாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த கொஸ்டின் பேங்க் இதை முழுமையாக பயன்படுத்திட்டு அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, முந்தைய ஆண்டுல நடைபெற்ற TNTET, சரிங்களா, TNTET-யோட வினா விடைகளை நம்ம டோட்டலா ஃபாலோ பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2023லயே நீங்க ஃபர்ஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பரை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட எக்ஸாம் டேட்டு உங்களுக்கு பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ரிவிஷனுக்கு வச்சுக்கிற பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த பகுதியில இம்பார்ட்டன்ஸா கேட்டிருக்காங்க, கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நம்மளுக்கே ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முந்தைய ஆண்டு வினா விடைகளோ நம்ம தொகுத்து இருக்கிறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா நம்ம அதை ரிவிஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ஃபுல்லா ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்துல இந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வை குறித்து கவலைப்பட வேண்டியதே கிடையாது. நீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம கொடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்ணை நீங்க எளிமையாக பெறலாம். அதற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய பிராக்டிஸும் சரி, டெஸ்ட்டும் சரி, ஸ்டடி மெட்டீரியலும் சரி, கொஸ்டின் பேங்க்கும் நம்ம வச்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியருமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய பிராக்டிஸ் கொடுக்கும். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்றோம். முழுமையாக பயன்படுத்தி இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த 110 மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறைகளை நீங்க உருவாக்கிக்கோங்க. போட்டி என்பது மிக பெரியதாக இருக்கு. ஏன்னா எல்லாருமே பாஸ் ஆகி தேர்வுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். அந்த அளவுக்கு இருக்கும்போது ஒரு ஆசிரியர்களை முந்தி செல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய பிளான், அந்த பாடத்திட்டம், நம்மளுடைய டெடிகேஷன் எல்லாமே முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. இப்ப இருந்தே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களை தயார் செய்து உங்களுக்கான அரசு பணியை பெற்ற முழுமையாக தயாராக நமது சுபிக்குழு வழங்கக்கூடிய பயிற்சியை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.